இப்போ நிறைய அளவுக்கு அதிகமான பழி உணர்ச்சி இருந்தால் அளவுக்கு அதிகமான ஞாபக சக்தி இருக்கும். எதையும் மறக்க மாட்டாங்க, சின்ன விஷயத்தையும் மறக்க மாட்டாங்க, சின்ன அவமானத்தை கூட அவ்வளோ ஈஸியாக மறக்க மாட்டாங்க. மன்னிக்கிற சக்தி யாருக்கு ரொம்ப குறைவாக இருக்கோ அவங்களுக்கு தான் பழி உணர்ச்சி அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு தான் ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும், அவ்வளோ ஈஸியாக மறக்க மாட்டாங்க. ரொம்ப மன்னிக்கிற மனப்பான்மை என்ன மாறிடும் அப்படின்னா உங்கள் ஞாபக சக்தியை ஒரு அளவோடு வச்சுக்கும். சிலருடைய ஞாபக சக்தி அபாரமாக இருக்கும், அவ்வளோ ஈஸியாக மறக்க மாட்டாங்க ஒரு விஷயத்தை. அவங்ககிட்ட வந்து என்ன மன்னிக்கிற குணம் குறைவாக இருக்கும். அப்புறம் அதனால் பழி உணர்ச்சி அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். சின்ன விஷயத்தையும் அவ்வளோ ஈஸியாக மறக்க மாட்டாங்க. அவங்க ஞாபக சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு அளவு தான் இருக்கணும், ஞாபக சக்தி கூட ஒரு அளவு தான் இருக்கணும். அப்போ மன்னிக்கின்ற மனப்பான்மை தான் மன அமைதிக்கு வழிவகுக்கும். அப்படின்னா ஒரு விஷயத்தை அவங்க மறக்காமல் மறக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அப்போ அவங்ககிட்ட வந்து பழி உணர்ச்சி தான் அதிகமாகும். பழி உணர்ச்சிகள் சேர்ந்து கொண்டே வரும். அவ்வளோ ஈஸியாக அவங்க மறக்கும். அப்போ ஒரு நமது ஞாபக சக்தியை ஒரு அளவோடு வச்சுக்கணும். அப்போ மன்னிக்கின்ற மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போ மன்னிக்கின்ற மனப்பான்மை, அதுக்காக எல்லாத்தையும் மன்னிக்க வேண்டிய விஷயத்தை மன்னிச்சிடணும். நம்ம மன்னிப்பதற்கே முயற்சி பண்ணணும். அப்போ எவ்வளோ முயற்சி பண்ணியாவது மன்னிச்சிடணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணணும். மன்னிக்கவே முடியலை அப்படின்னா அது மன்னிக்கவே கூடாத பிரச்சனையாக இருக்கலாம். மன்னிப்பதற்கு தகுதியற்ற ஒரு சம்பவமாக அது இருக்கலாம். சில விஷயத்தை உங்களால் மன்னிக்கவே முடியல, நான் எதாக இருந்தாலும் மன்னிச்சு விட்டுருவேன், மன்னிப்பதற்கே நான் முயற்சி பண்ணுவேன், அதன் மூலம் எனது மனதில் அமைதி ஏற்படுத்த வேண்டும், அதுதான் எனது நோக்கம். ஆனால் சில விஷயத்தை என்னால் மன்னிக்கவே முடியலை அப்படின்னா அது மன்னிப்பதற்கு தகுதியான சம்பவமாக இருக்காது. அப்போ அதை நீங்கள் மன்னிக்கக்கூடாது. மன்னிக்க வேண்டிய விஷயத்தை மன்னிக்கணும், மன்னிக்கக்கூடாததை மன்னிக்கவே கூடாது. அப்படி அப்போ சிலர் எதையுமே மன்னிக்கலை அப்படின்னா, எதையுமே மன்னிக்க மாட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஞாபக சக்தி இருக்கும், பழி உணர்ச்சி அதிகமாக இருக்கும், பழி உணர்ச்சி அதிகமாக இருக்கும். அது மாதிரி பழி உணர்ச்சி, அளவுக்கு அதிகமான ஞாபக சக்தி, இதெல்லாம் அவங்கள வந்து தூக்கமின்மை, இதெல்லாம் பல பிரச்சனைகளை உருவாக்கி உடல் நலனுக்கு கேடு தான் உருவாக்கும். அதை நினச்சி நம்ம பெருமைப்பட்டுக்கூடாது. கடைசியில் அவங்களால என்ன ஆகும், சின்ன வயசில் நடந்த சம்பவங்களை கூட இன்றைக்கி நினச்சிட்டு இருப்பாங்க. சின்ன வயசில் நடந்த ஒரு அவமானம் அல்லது எங்கே அவமானம் நடந்தாலும் அதை பற்றி அவங்க மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். கடைசியில் பார்த்தா நிம்மதியாக அவங்களால தூங்க முடியாது. கடைசியில் உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போய்விடும். கடைசியில் இன்னும் அவங்களுக்கு வந்து பழி உணர்ச்சி அதிகமாகிட்டே இருக்கும். உடம்புல நோய் வர இன்னும் பழி உணர்ச்சி அதிகமாகிட்டே இருக்கும், இன்னும் ஞாபக சக்தி அதிகமாகிட்டே இருக்கும். அப்போ உடல் நலன் கெட்டு போய், எதுவுமே அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போயிடும். ஞாபக சக்தியாக அது ஒரு அளவோடு தான் இருக்கணும். எதுவாக இருந்தாலும் ஒரு அளவோடு தான் இருக்கணும். பணமாக அது ஒரு அளவு தான் இருக்கணும். பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நீ 8 மணி நேரம் 6 மணி நேரம் தான் வேலை செய்யணும். அதுவே நீ அளவுக்கு அதிகமாக வேலை பார்த்தா அளவுக்கு அதிகமான உனக்கு பணம் கிடைக்கும். ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா உன் குடும்பத்தோடு நீ நேரம் செலவழிக்க முடியாது. நீ வந்து ஒரு ஜாலியாக ஒரு பொழுதுபோக்குறது, நண்பர்கள் ஜாலியாக பேசுகிறது, இந்த மாதிரியெல்லாம் குறைஞ்சி போயிடும். எதுவுமே அளவோடு இருக்கணும். பணமாக அது அளவாக தான் இருக்கணும். அளவான நேரம் தான் நீ பணத்தை சம்பாதிப்பதற்காக நேரத்தை செலவிட வேண்டும். பணம் முக்கியம்தான். அதுக்காக நீ நாள் முழுதும் பணத்தையே தேடிட்டு இருந்தால் வேறு எந்த வித சந்தோஷமும் உனக்கு கிடைக்காது. நிறைய சந்தோஷங்கள் வாழ்க்கையில் இருக்குது. பணம் முக்கியம்தான், அதுக்காக பணத்தையே தேடிட்டு போ. அதுபோல் நினைவாற்றல் என்பது நமக்கு தேவை தான். அதுவே அளவுக்கு அதிகமாக போயிடுச்சுன்னா அதுவே நமக்கு ஆபத்தாக முடிந்துவிடும்.
அளவு மன்னிக்கின்ற மனப்பான்மை இருக்குல்ல, அது நமது நினைவாற்றலை அளவோடு வைத்திருக்கும். மன்னிக்கின்ற மனப்பான்மை, எதையெல்லாம் நம்மளால் மன்னிப்பதற்கே நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி நான் எவ்வளோ முயற்சி பண்ணால் கூட இதை என்னால் மன்னிக்கவே முடியல அப்படின்னா அதை மன்னிக்கக்கூடாதுன்னு அர்த்தம். அதை மனசில் வச்சுக்கணும். இது வந்து நம்ம வந்து மன்னிக்க அந்த பழி உணர்ச்சியை வந்து ஞாபக சக்திக்கான காரணமே அளவுக்கு அதிகமான அந்த பழி உணர்ச்சி. அளவுக்கு அதிகமான மன்னிக்கின்ற மனப்பான்மை குறையும் போது அளவுக்கு அதிகமான பழி உணர்ச்சி, அதுவே அளவுக்கு அதிகமான ஞாபக சக்தியாக மாறுகிறது.